வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நாம் இன்றைக்கி காடை ஃப்ரை பண்ணுறதை பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு 5 காடையை வாங்கிட்டு கால் தனியாக கட் பண்ணிவிட்டு காடையை ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி ஒரு 4-5 தண்ணியில் கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இந்த காடை ஃப்ரையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். முதல்ல ஒரு 50 கிராம் பூண்டுக்கு 40 கிராம் இஞ்சி அந்த அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதோட ஒரு 2 ஸ்பூன், 2 அல்லது 3 ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வீட்டில் அரைச்ச மசால் பொடி 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம அந்த காடையில் வந்து தண்ணி அடியில் தேங்கி இருக்கும், அதை கீழே ஊற்றிட்டு இந்த பேஸ்ட் வந்து ஒரு 5 ஸ்பூன் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. காடையில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த காடையில் வந்து எல்லாம் மேக்னெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன், 3 அல்லது 4 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கறி வந்து உள்ளே சாஃப்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்குறோம். கொஞ்சமாக சில்லி பவுட்ரு, அதாவது மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கலருக்காக லைட்டாக சேர்த்துக்கலாம் போதும். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா ஊறிடுச்சு. கறியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. இப்போ ஆஃப்டர் 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கலர் சேஞ்ச் ஆகி. அப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுட்டு இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை வந்து ஊற்றிக்கிறேன்.
இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது காடையை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். காடையோட கால் தனியாக வெட்டி எடுக்க சொல்லிட்டேன் நான். காடை கால் தனியாக அதோட உடம்ப வந்து ரெண்டு ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி தான் நான் பொரிச்சு எடுக்கிறேன். முழு காடை வந்து நான் பொரிக்கலை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து லெக் பீஸாக சாப்பிட்றது பிடிக்கும். அதனால லெக்கு தனியாக உடம்பு பீஸ் தனியாக போட்டிருக்கோம். ஒன் சைடு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒன் சைடு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் திருப்பி போடுறேன். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு அடுத்த சைடும் மீடியம் ஃப்ளேம்லேயே மெதுவாக குக் ஆகிற மாதிரி நான் திருப்பி போடுறேன். இது கருகவும் செய்யாது. நாம் அரைச்சிருக்க மசாலா வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி அரைச்சிருக்கோம். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குளிர்காலத்தில் இந்த காடை ஃப்ரை சாப்பிட்றது வந்து அவ்வளோ இனிமையாக இருக்குங்க. எத்தனை பேர் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் எத்தனை பேருக்கு காடை பிடிக்கும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வந்து இப்போ 3 தடவை பொரிக்கிற மாதிரி 3 பேட்ச் போடுறாப்புல எனக்கு காடை இருக்குது. அதை ஒவ்வொரு பேட்சாக நான் போட்டு இப்போ பொரிக்க போகிறேன். இது செகண்ட் பேட்ச் நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். உடம்பு பீஸாகவே இப்போ போடுறேன் நான். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எண்ணெயும் ரொம்ப ஹீட் ஆகாது, கறியும் அவ்வளோ சீக்கிரத்தில் கருகி போயிடாது. நல்லா வந்து பொரிஞ்சு வருங்க சூப்பராக. நம்ம என்ன கலர் அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் நமக்கு.
இன்னொன்று போட வேண்டியதுதானே? ஒரு லெக்கு போட்டுடு போகிறது. இங்கிட்டு ஒரு லெக்கு போடு.
இன்னும் நம்ம சேனலில் பிரியாணி வீடியோஸ் அண்டு குடல் குழம்பு வீடியோஸ், நிறைய non veg videos and veg videos எல்லாம் இருக்குது.
வேகமா முடியும் வேலை. போதும்.
எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் இதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இதை இப்போ எடுத்து நான் பிளேட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். அடுத்து ஒரு பேட்ச் தான் இருக்குது, அதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே 65 ஃபீல் கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம ஆக்சுவலாக இதுக்கு நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலை, நம்ம வீட்டிலே தான் மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மசாலா ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, நம்ம உடம்புக்கும் எந்த கேடும் கிடையாது.
ஃபோக்கஸ் அது உள்ள பண்ணி எடுங்க. எடுத்தாச்சுல, ஒரு வீடியோ எடுத்து.
நம்ம வீட்டிலே செய்கிறதுனால இது 100% பியூரானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி பேட்ச் தான் இருக்குது, அதை மட்டும் போட்டு முடிச்சிட்டேன்னா முடிஞ்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. கறியில் எப்படி அந்த மசாலாலாம் இறங்கியிருக்குன்றது பார்க்கும்போதே தெரியுது. கடைசியாக கருவேப்பிலை 2 கொத்து வச்சு இந்த மாதிரி எண்ணெயில் எடுத்து ப்ரெசன்டேஷனுக்காக நான் காமிக்கிறேன். கருவேப்பிலை வச்சு சாப்பிட்டாலும் சூப்பர் தாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம சூப்பரான காடை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபிஸ் வேணுன்றதை சொல்லுங்கள். நான் இந்த காடை ஃப்ரை பண்ணப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணேன்னா பிரியாணி பண்ணோம். லெக் பீஸ் பிரியாணி பண்ணி காடை ஃப்ரை வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோஸில் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தாலும் அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிவிக்கலாம். வேறு விதமான ரெசிபிஸ் இல்லை வேறு விதமான வீடியோஸ் போடுங்கன்னாலும் நான் ட்ரை பண்ணுறேன்.
ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க, சாப்பாடு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.